தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஜக்காத் கடமையை பற்றி ஃபிக்ஹிலே மார்க்க சட்டத்தில் எழுதியிருக்கிறார்கள். ஜக்காத் கடமை என்பது பி முரூரில் ஹவுலி லா பி முரூரி ரமதான். ஜக்காத்து கடமை என்பது ஒரு வருடம் நம்மை விட்டு கடப்பதனால் கடமையாகிறது. இருக்கு மாறாக ரமலான் கடப்பதனால், ரமலான் வருவதனால் ஜக்காத்து கடமையாகிறது இல்லை. நம்மகிட்ட ஜக்காத்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு பணம் இருக்கிறது, பொருள் இருக்குங்கன்னா அது ஒரு வருடம் நம்ம கைவசம் இருந்தாலே ஜக்காத்து கடமையாயிரும். ஜனவரியில் ஜக்காத்து பொருள் பணம் நமக்கு கடமையாக இருக்குன்னு சொன்னால் இது ஒரு வருஷம் நம்ம கைவசம் இருக்கணும். அடுத்த ஜனவரியில் நமக்கு ஜக்காத்து கடமையாயிரும். இப்போ உதாரணமாக முஹர்ரம் மாதத்தில் ஜக்காத்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு பணமும் பொருளும் நம்முடைய கையில் இருக்குன்னு சொன்னால் நம்ம என்ன செய்யணும்? அடுத்த முஹர்ரத்தில் வந்து நம்ம ஜக்காத்து கொடுத்துடணும். ஆக ஜக்காத்து கொடுப்பதற்கு எல்லா மாதத்திலையுமே ஜக்காத்து கொடுக்கலாம். ஒரு வருஷம் கடக்கணும், பூர்த்தி ஆகணும், இதுதான் ஷரத்து. பிறகு ஏன் ரமலானில் நம்ம கொடுக்குறோம்னு சொன்னால், ரமலானில் கொடுக்கறதுனால யுதாஃபுல் அஜ்ர், நன்மைகள் ரெட்டிப்பாகுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரமலானில் யார் ஒரு ஃபர்லான காரியத்தை செய்கிறாரோ அவர் 70 ஃபர்லான கடமையை செய்தவரை போல. இந்த ஹதீஸுடைய அடிப்படையில் ஜக்காத் என்பது ஒரு ஃபர்லான காரியம். அதை நாம் ரமலானில் செய்கின்ற பொழுது 70 முறை ஜக்காத் கொடுத்த நன்மை நமக்கு எழுதப்படுது. 70 முறை நம்ம ஜக்காத்தை நிறைவேற்றிய நன்மைகள் நமக்கு கொடுக்கப்படுகிறது. இந்த அடிப்படையில் தான் இஸ்லாமியர்கள் ஜக்காத்தை கொடுப்பதற்கு ஒரு 2 மாதம் வந்து முன்ன பின்ன இருந்தாலும் ரமலான் மாதத்தை கொடுத்து அந்த ஜக்காத்து கொடுக்கக்கூடிய நன்மைகளை என்ன செய்கிறாங்க? கூட்டிக்கிறாங்க, பெருக்கிக்கிறாங்க. இதனால் தான் ரமலான் மாதத்தை ஜக்காத் கொடுப்பதற்கு இஸ்லாமியர்கள் தேர்ந்தெடுக்காத தவிர கடமைக்காக வேண்டி அல்ல, சிறப்புக்காக வேண்டி, அதிகமான பலனுக்காக வேண்டித்தான் ரமலானிலே ஜக்காத்து கொடுப்பதை நம்மவர்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள்.